Jai Sriman Narayana. Mayilosai YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். புத்தாண்டு ராசி பலன்கள், நியூ இயர் இங்கிலீஷ் 2025. பொதுவாக புத்தாண்டு அப்படி இங்கிலீஷ் புத்தாண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணது 1ஆம் தேதி ராத்திரி 12 மணிக்கு 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பர் 31 முடிஞ்ச உடனே ஜனவரி 1 இதுவாகுது. அதற்கான அந்த வருஷம் பிறக்கும்போது உள்ள சார்ட்டு கொடுத்துருக்கேன், கிரக நிலைகள் பக்கத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு வருஷத்தில் 2025 முக்கியமான 3 பயிற்சிகள் வருது. அது வந்து ஒன்று சனி பயிற்சி, அது எப்போ ஆரம்பித்து எப்போ இது பண்ணுறதுன்னு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நிதானமாக இது பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தது முதல்ல சனி பயிற்சி, அடுத்தது குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. மார்ச்சில் சனி பயிற்சி வருது. அண்ட் மே மாதம் குரு பயிற்சி வருது. மூணாவது ஜூன் மாதம் ராகு கேது பயிற்சி வருது. அது எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் இருக்குது, எப்படி இருக்குங்கிறத ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இது வந்து ஜோதிடம் கற்றுக்கிறதுன்னு இல்லை, ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, எப்படி பலன் பார்க்கணும், நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போல்லாம் வந்து சாஃப்ட்வேரில் உங்களுக்கு ஜாதகம் பிரிண்ட் அவுட் எடுத்துடலாம், நடப்பு தசை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுவிடும். 3 விதமான ஒரு இது இருக்கு. அதாவது மெயினாக விம்சோத்ரி தசைன்னு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சனி தசை ஆகும், ஆரம்பமாகும். அது 19 வருஷத்தில் 18 வருஷம் இருக்கலாம், இல்லை 5 வருஷம் இருக்கலாம், 7 வருஷம் இருக்கலாம். அடுத்தது புதன் தசை, அது 17 வருஷம். அடுத்தது கேது, சுக்கிரன், இப்படி ஓடும். இந்த தசைகளை நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்பர் போட்டுக்கோங்க. 1 2 3 4 9. இப்போது இன்னொரு தசை, அதாவது ஆக்சுவலாக இப்படி தான் எல்லாருக்குமே வரும், A to Z அத்தனை பேருக்கும் அப்படி தான் வரும். ஒன்றுக்கு நேராக கேது, கேது தசை ஆரம்பம், அதுக்கு அடுத்தது சுக்கிரன், அடுத்தது சூரியன், இப்படி வரிசையாக நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதன்படி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, கேதுங்கிறது ஹெட்லெஸ், தலை இல்லாதது. அப்போது ஒரு வேளை சனி தசை ஆரம்பிக்கிறது 17 வருஷம் 16 வருஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேது தசை ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். அந்த கேது பொதுவாக 6 வருஷம்தான், ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கேதுவோட செயல்பாடுன்னு வச்சுக்கலாம்.
தலையில்லாத செயல்பாடு. அப்போ அந்த 16 17 வருஷம் ஒன்றுமே புரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரன் விடலை பருவம்னு சொல்லுவாங்க. அது ஒரு இப்போது சனி முடிஞ்சு புதன் 17 வருஷம், 17 வருஷம் சுக்கிரனோடது. அப்போ 34 வயசு வரைக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்காது லைஃப்பில் நார்மலாக இந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது. அப்போது சில பேருக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போதே குடும்ப பொறுப்பெல்லாம் சுமக்கிறோம் இல்லையா? இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது தசை ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்டு சுக்கிர தசையும் ரொம்ப கம்மியாக அந்த அடுத்தடுத்து வர்ற தசைகள். அப்போது கஷ்டப்பட்டு உழைச்சி இது பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு நம்ம ராசி பலன் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நன்னாவே இருக்கும், ஈஸியாக புரியும். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கலாமா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. கன்னியா ராசி நேயர்களே, கன்னி ராசி நேயர்களே, ஒருத்தர் கமெண்ட் எழுதியிருந்தார், உங்களை நம்பி தான் ஏன் வேஸ்ட்டாக போயிட்டேன்னு, ஜோசியர்களை நம்பி. அப்படி தான் இருக்கும், அப்படி தான் வாழ்க்கை கடந்த காலங்களில் இருந்துட்டு இருக்கும். இந்த வருஷம், இங்கே இந்த ஆங்கில வருஷம் 3 பெயர்ச்சி இருக்குது. சனி பயிற்சி, குரு பயிற்சி அண்ட் ராகு கேது பயிற்சி. அது ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு வழியும் சொல்லித்தரேன் எப்படி கடக்கிறது அப்படின்ட்டு. இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டச்சனி, 6ல் இருந்த சனி ராகுவோட சேர்ந்து இருக்கார். மார்ச் மாதத்தில் ராகுவோட சேர்ந்து இருக்கார், 3 மாதம் சேர்ந்து இருக்கார். அந்த ராகு என்ன பண்ணுறாருன்னா ஜூன் மாதம் சனியை விட்டு பிரிஞ்சு 6ல் வந்துடுறார். 6ஆம் இடம் ருணரோக சத்ரு இல்லையா? ராகு அங்கே இருக்கிறது நல்லது. 7ல இருந்து படித்தின்னு இருந்த ராகு ஒரு 1.5 வருஷத்துக்கு நல்லா இருக்கும். ஏப்ரல்லையே நன்மை தர ஆரம்பிச்சுடும். ஜூனில் பேர் ஏன்னா ஒரு கிரகம் அது போகிறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி முன்கூட்டி பலனை தரும்னு சொல்லுவாள். சனி வந்து 4 மாதம் முன்னாடி மார்ச் மாதம் மீன ராசிக்கு போகிறது, 7ல் வருது. அப்போது நவம்பர்லேருந்தே 2024 நவம்பர்லேருந்தே பலனை தரும். அதே போல் ஜூன் மாதத்தில் 2025 ஜூனில் ராகு பயிற்சி ஆறுது கும்பராசிக்கு. அப்போ கும்பராசிக்கான பலனை நான் 2 மாதம் முன்னாடி ஏப்ரல் மாதத்துலேயே தரும். அடுத்தது குரு பயிற்சி மே மாதம் ஆறார். இந்த குரு என்ன பண்ணுறார்? 10ல் வர்றார். ஓகே, 10ல் குரு பதவியை பறிக்கும். ஆஹா, என்ன எப்படி சொல்கிறீங்க? அப்படியெல்லாம் சொல்லி வச்சிருக்கா? அந்த மாதிரி கிடையாது.
ஓகே, அது ஏங்கிறத அப்புறம் சொல்கிறேன். அண்டு 10ல் குரு வரார், மே மாதம் வரார். அப்போது மார்ச் மாதத்துலேருந்து பலன் தருவார் 10 கூட. ஆனால் என்ன ஆகுதுன்னா ஜூலையிலேயே திரும்ப அதிசாரமாக 11க்கு வரார். டிசம்பரில் செப்டம்பரில் திரும்ப 10க்கு போயிடுறார். இந்த ஒரு 3 மாதம் ஒரு 4 மாதம் குரு அப்படி இப்படி இருந்துட்டு இருக்கார். 10 11ன்னு மாறி மாறி இருக்கார் டிசம்பர் வரைக்கும். இந்த மாதிரி ஒரு கிரக சுச்சுவேஷனில் உங்களுடைய ஜனன ஜாதகம் நன்னா இருக்கு, சனி குரு ராகு கேது நன்னா இருக்கார் அப்படின்னா பெருசாக படுத்தாது. கண்டச்சனியில் பார்ட்னருக்கு ப்ராப்ளம் வரும்னு சொல்லுவாள். கிடையாது. ஒய்ஃபுக்கு அல்லது கணவருக்கு ப்ராப்ளம் அதெல்லாம் கிடையாது. வைத்திய செலவு இருக்கும் அந்த மாதிரி சொல்லுவாள். கண்டிப்பாக இல்லை. சனி வந்து நேர்மையானவர், நியாயமாக கணக்கு எழுதுறவர். நீங்கள் நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா நன்மை தருவார், பெனிஃபிட் தருவார். கெடுதல் பண்ணியிருந்தீங்கன்னா கெட்டது தருவார், பனிஷ்மெண்ட் சனி. அண்டு ராகு எப்பவுமே கெடுதல் அப்படிலாம் சொல்ல முடியாது. 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம். அந்த மறைவில் ராகு போகிறது நல்லது, ரொம்ப நல்லது. மறைவில் ராகு போகிறது நல்லது. அதனுடைய ஓன் ஹவுஸ் பல பேருக்கு தெரியாது. கும்பராசி ராகுவோட வீடுன்னு தெரியாது. எல்லாரும் என்ன சொல்லுவான்னா சனியோட வீடுன்னு சொல்லுவாள். கும்பராசிக்கு 2 அதிபதி, விருச்சிக ராசிக்கு 2 அதிபதி, கும்பராசிக்கு ராகு ஒரு அதிபதி. ஓகே, சனி ஒரு அதிபதி. சனிக்கு அது ஆஃபீஸ், நாட்டு வீடு. வீடுன்னு சொன்னால் மகர ராசி தான். சனியோட ஆஃபீஸ் தான் கும்பராசி. ராகுவோட ஆஃபீஸ் இருக்குது கன்னி. உங்களுடைய ராசி வந்து ராகுவோட ஆஃபீஸ். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த ராகு கெடுதல் பண்ணுறதுக்கு பதிலாக நிறைய ஃபாரினர்ஸ்ன்னு சொல்லுவாள். ஃபாரினர்ஸ்னால் யார்? நம்ம மொழி நம்ம மதம் இல்லாதவா, நம்ம கல்ச்சர் இல்லாதவா, நம்ம ஊர் இல்லாதவா. எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபாரின்னா உடனே இந்தியாவுக்கு வெளியிலன்னு எடுத்துக்கூடாது. இப்போது நீங்கள் தமிழர் அப்படின்னா தெலுங்கர் ஃபாரினர் உங்களுக்கு, Canadian foreigner, Uttar Pradesh foreigner, Bombay foreign. பரதேசம், பரதேசம், பரவாசி. பரம்னா வெளியிலன்னு அர்த்தம். அசலூர், அசலூர்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இங்கிலீஷில் ஃபாரின்னு சொல்லுவாள். அப்போது உங்கள் மொழி, உங்கள் மதம், உங்கள் இனம், உங்கள் கல்ச்சர் இல்லாத ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு நன்மை நடக்கும். நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பாஸ் வந்து வேறு லாங்குவேஜாக இருக்கலாம். அவருக்கு திடீர்னு உங்கள் மேலே கரிசனம் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனை வாங்கி கொடுத்துடலாம். இந்த வருஷம் நல்லா இருக்கும்.
அடுத்தது வெளிநாடு முயற்சி பண்ணிட்டு இருந்தேன்னா கன்னிராசிக்கு அது வேலையில் உத்தியோகத்தில் ஒரு நன்மை தரக்கூடியதாக இருக்கும், பணம் வரதாக இருக்கும். 10ல் குரு பதவியை பறிக்கும்னு சொல்கிறா இல்லையா, கிடையாது. அது என்ன பண்ணுறதுன்னா பதவி மாற்றத்தை கொடுக்கும். அரசாங்க வேலையில் இருக்கவா அங்கேருந்து வேற ஒரு ஊருக்கு போகலாம், வேற ஒரு பொசிஷனுக்கு போகலாம். கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவா அந்த வேலையிலேருந்து அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு தாவலாம், அல்லது கம்பெனியே வேற ஒரு சேரில் போய் உட்கார வச்சுடலாம். அது இன்னொரு 5 ரூபாய் கூட வர்ற மாதிரி. அப்போது உத்தியோகம் பண்ணுறவாளுக்கு நல்லது. சரி சார், நான் சொந்த தொழில் பண்ணுறேன், இந்த சொந்த தொழிலில் கவனமாக இருக்கிற வேண்டியவா எழுத்து மீடியா அந்த மாதிரி இருக்கிறவா மட்டும்தான். எழுத்து டிவியில் ஒர்க் பண்ணுறவா, டிவி மீடியா, பத்திரிகை, இதில் இருக்கிறவா கொஞ்சம் வார்த்தைகள் அதெல்லாம் கவனமாக இருக்கணும். மன சஞ்சலம் கூடாது. ஏதாவது ஒன்று நடந்து போயிடுத்துன்னா உடனே கவலைப்படுறதுங்கிறது கூடாது, மனசில் துக்கத்தை வச்சுக்கிறது கூடாது. அப்போ என்ன பண்ணணுன்னா கன்னியா ராசிக்கு, கன்னி ராசிக்கு ராகுவோட ஆஃபீஸ் துர்க்கை வழிபாடு நல்லது. அஷ்டமியில் பிறந்திருக்கேன் சார் கன்னி ராசி, அமாவாசையில் பிறந்திருந்தா கிருஷ்ணர். கன்னி ராசியில் அமாவாசையில் பிறந்தவங்க கிருஷ்ணர் வழிபாடு நல்லது. கன்னி ராசியில் அஷ்டமியில் பிறந்தவங்க துர்க்கை வழிபாடு நல்லது. இந்த துர்க்கையை நீங்கள் இந்த வருஷம் அப்படி கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சிண்டு கோயிலுக்கு போகணும், அந்த எலுமிச்சம்பழம் விளக்கு அதெல்லாம் வேண்டாம். ஓம் க்ரீம் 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 காளிகே ஸ்வாஹா, இதை எப்பப்போ முடியறதோ அப்பப்போ 28 வாட்டி, 58 வாட்டி, 56 வாட்டி, 108 வாட்டி சொல்லுவோம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, சொந்த தொழிலில் இந்த மாதிரி மீடியா சர்க்கிள், ரைட்டிங் சர்க்கிள், அந்த மாதிரி டீச்சர்ஸ், கன்னியா ராசியில் இருக்கிற டீச்சர்ஸ், கன்னி ராசியில் இருக்கிற மற்ற தொழில் பண்ணுறவங்க, டெக்னிக்கலாக இருக்கிறவங்க ஓரளவுக்கு நன்மை இருக்கும். ஆனால் ஏஜென்ட்டுகள்கிட்ட இப்போ உங்களுடைய மார்க்கெட்டிங் ஆளுங்க இருப்பாங்க, வெளியே அவுட் சோர்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதுசாக இருக்குல்ல மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது, உங்களுடைய மார்க்கெட்டிங் மேன் இருக்கானே சேல்ஸ்மேன், அவங்ககிட்டயே ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் கீழே ஒர்க் பண்ணுறது. ப்ரொடக்ஷன் யூனிட்டி நன்னா ஓடின்னு இருக்கும், மார்க்கெட்டிங் ஆள் சரியில்லாமல் இருப்பான், அப்போ தேங்கி போயிடும். ஆர்டர் கொடுப்பான், வேண்டான்னுடுவாங்க, தேங்கி போயிடும். அதனால அதில் கவனமாக இருக்கணும். மற்றபடி ஓடிடும். உங்கள் வார்த்தை ஜாலம் நன்னா இருக்கும், நீங்கள் ரொம்ப மென்மையானவர், ரொம்ப சாஃப்டானவர், நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும், ஹியூமனிட்டி நிறைய இருக்கும். அதனால உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்.
6ல் வேறு ராகு வரார், எதிரியெல்லாம் துவம்சமாயிடுவா, கடன்லாம் அடைஞ்சிடும், வியாதியெல்லாம் குறைஞ்சிடும். வயசானவங்க இருந்தாங்கன்னா வியாதி குறையறதுக்கான வழி வரும். சார் மிடில் கிளாஸ் சார், ஒரே கடன் தொல்லை சார், வழி பிறந்துடும், நல்ல வழி கிடச்சிடும். இந்த சொன்னேன் இல்லையா, உத்தியோகத்தில் வசதியான நிலை வரும். அது கடனை அடைக்கிறதுக்கான வழியை கொடுத்துரும். மெல்ல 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 கடனை அடைஞ்சிடும். எதிரிகள் துவம்சம் பண்ணிடுவா. போன வாட்டி வரைக்கும் யாராவது சண்டை போட்டுருப்பா, இந்த வாட்டி ஃபாரினர்ஸ் மூலமாக அது கிடைக்கிறதுனால, ப்ரமோஷன் அந்த மாதிரி வர்றதுனால இந்த எதிரிகள் விலகி போயிடுவாங்க. இந்த மாதம் நல்லா இருக்கும். பொதுவாக கன்னியா ராசிக்கு பொருளாதாரம் அப்படியே மேலே கீழே போயிட்டே இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். செலவு பண்ணுறதை குறைச்சிக்கணும், விரயத்தை குறைச்சிக்கணும். ஓகே, 11ல் குரு வந்தால் எல்லாரும் லாபம்னு சொல்லுவா. 11ஆம் வீடு 6ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீடு. ராகுக்கு 6ல் குரு வரும்போது ராகு கொடுக்குற நன்மையை குரு தடுத்துடுறது. குரு கெடுதல் பண்ணுமா அப்படின்னா, குரு கெட்ட கிரகம் இல்லை, கெடுதல் பண்ணாது. கெடுதல் வரும்போது வாயை மூடின்னு உக்காந்துருக்கும். அப்போ கெடுதல் பண்ணுற மாதிரி தானே அர்த்தம். அப்போ நன்மைங்கிறது கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். அந்த ஒரு பர்டிகுலர் ஜூலைலேருந்து செப்டம்பர், ஜூலை, செப்டம்பர், அக்டோபர் வரைக்கும் ஒரு கொஞ்ச நாளைக்கு அந்த வக்ரகதியெல்லாம் கொடுத்துருக்கேன், அதிசாரம் அண்டு வக்ரம், அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். அந்த டைம் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அந்த நேரத்துலையும் நல்லா இருக்கணும். அதே போல் இன்னொரு உபாயம் இருக்கும். இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. ஒரு இதில் பிரிண்ட் எடுத்தேன்னா தசாபுத்திகள் போட்டு தரும். கன்னியா ராசியில் வந்து உத்திரம், ஹஸ்தம், சித்திரை 3 இருக்கும். உத்திரத்துக்கு சூரியன்லேருந்து ஆரம்பிக்கும், ஹஸ்தத்துக்கு சந்திரன்லேருந்து ஆரம்பிக்கும், சித்திரைக்கு செவ்வாயிலேருந்து ஆரம்பிக்கும். இது பேசிக் தசை. 1 2 3 4 சந்திரன், அதை வரிசையாக எழுதிடுவாங்க. அடுத்தடுத்த தசைகள் அதில் போட்டிருக்கோம் இல்லையா, அதை ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. அதுக்கு நம்பரிங் போடுங்க. 1 2 3 4ன்னு 9 வரைக்கும் போடுங்க. இந்த 1க்கு நேராக கேத்துன்னு எழுதுங்க. நவதாரா தசைன்னு சொல்லுவாள். இப்படி தான் எல்லாருக்குமே வரும். கேது ஹெட்லெஸ் அங்கே எழுதியிருக்கேன் பாருங்க. ஸ்க்ரீனை ஒரு நிமிஷம் அப்படியே ஹோல்டு பண்ணி அதை எழுதிக்கோங்க. அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை போகும். இப்போ என்ன தசை நடக்கிறதோ அதுக்கு நேராக என்ன தசை கொடுத்துருக்கேனோ அது எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கணும், அது எவ்வளோ வருஷம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும், அவ்வளோ வருஷம் இதுதான் நடக்கும். அதில் இந்த வருஷம் இப்படி தான் போகும். ரெஸ்பான்சிபிலிட்டி தசை சூரிய தசையாக இருந்தால் குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய நேரமாக இருக்கும். அப்படி ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பிளானிங் பண்ணிட்டேன்னா நல்லா இருக்கும். உங்களுடைய இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இதெல்லாம் பெருசாக நன்மை தரல, பட் பெருசாக கெடுதல் தரல, அதையும் பார்க்கணும். ஓகே, கண்டச்சனி அப்படின்னா ஆம்பியா மண்டாட்டிக்குள்ள புருஷன் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருமா அப்படின்னா வரலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவோம், அக்செப்ட் பண்ணிடுவோம். அவள் தப்பாக சொல்லியிருந்தா கூட அக்செப்ட் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணும். கடந்த காலங்களை விட கொஞ்சம் பெட்டராக வந்துட்டு இருக்கு. வெண்ணெய் திரண்டு வர்ற நேரத்தில் தாழி உடஞ்ச கதையாக அவள் இந்த ப்ரமோஷன் கிடைக்கிற நேரத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிடலாம், எல்லாம் கொலாப்ஸ். திரும்ப ஜோசியரை திட்டின்னு இருப்பீங்க, போயா நீ ஏதாவது சொல்லின்னு இருக்கே ஒன்றுமே நடக்கலை. நம்ம சொல்லி கொடுக்குறத ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நன்மை அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஓகேவா? எல்லாருக்குமே இந்த ராசியில் இருக்கிற அனைத்து பிரிவினருக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். கொஞ்சம் பெரியவங்கள அட்வைஸு, டீச்சரோட அட்வைஸ் அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். மாணவர்களுக்கு கன்னியா ராசியில் இந்த 14 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கிற மாணவர்களுக்கு 9வது 10வதுலேருந்து காலேஜ் போகிறவர்கள் தடுமாற்றமான நேரம். ஓகேவா? ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தால் முதல்ல சூரியன், அது ஒரு 4 வயசு வரைக்கும், 4-5 வயசு வரைக்கும் அது கேது. அடுத்தது சுக்கிரன், சந்திர தசை 10 வருஷம். இப்போ 16 வருஷம், அந்த 14-15 வயசு வரைக்கும் கேது அண்டு சுக்கிரன் விடலைத்தனமாக இருந்துருவீங்க. 15லேருந்து அந்த செவ்வாய் தசை வருது இல்லையா, சூரியனோட 6 வருஷம். இந்த 6 வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டி நேரம். இங்கே கோட்டை விட்டுட்டீங்க, அடுத்ததெல்லாம் தடுமாறிடும். ஓகே, நம்ம ஜாதகம் நன்னா இருக்கும், நம்ம தசா புத்திகள் நன்னா இருக்க மாதிரி நாம நினைச்சுட்டு இருப்போம். பட் இல்லை, இந்த கொடுத்துருக்க நவதாரா தசை தான் எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகும். இதன்படி ரெஸ்பான்சிபிலிட்டி வர்ற நேரத்தில் உங்களுக்கு இந்த பலன்களை கோர்த்து ஒரு ஜாயின் பண்ணி பார்த்தேன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கிற நேரம், நல்ல காலேஜில் சேர்கிற நேரம் அவசரப்படக்கூடாது. மார்க் எடுக்கணும், படிக்கிறத விட்டுறக்கூடாது, கடுமையாக போராடணும், நல்லா இருக்கும். எல்லாருக்குமே இதை யூஸ் பண்ணலாம். எல்லாருமே இந்த கன்னிராசி மொத்த பேருமே யூஸ் பண்ணலாம். கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்களேன். இந்த ஒரு 4-5 மாதம் பயன்படுத்திட்டு இந்த யூடியூப் சேனல்காரர்களுக்கு சொல்லுங்க, இவர் இந்த மாதிரி சொன்னார், ஆனால் சரியாக நடக்கலை, இல்லை இந்த மாதிரி நடந்தது, பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் எது வேணாலும் கொடுங்களேன், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் சொல்லுவீங்க கரெக்டாக சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக 100% கேரண்டியாக சொல்லுவேன். நிறைய பேருக்கு இது அடியன் 32 வருஷமாக இப்படி தான் பண்ணிட்டு வரேன். பலன் சொல்லும்போது இப்படி தான் பண்ணிட்டு வரேன். இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். இன்னும் நிறைய வழி இருக்குது. அடுத்தடுத்த மாத பலன்கள் தொடர்ச்சியாக அந்த யூடியூப் சேனல் ஜோதிடத்தை பார்த்துட்டு வாங்கும். மாத பலனில் கூட நான் வரிசையாக சொல்லிட்டு வரேன்.
அடியேன் அடுத்தடுத்து இன்னும் நிறைய சேர்க்கலான் இருக்கேன். அந்த மாதிரி கொடுக்கும் நிறைய கொஞ்சம் டைம் ஜாஸ்தி ஆகும். ஒரு நிமிஷத்தில் சொல்கிற விஷயம் இல்லை. நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம பலன் எப்படி இருக்கும்னு ஓரளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போகலாம். ஜோதிடம்ங்கிறது வழி, நேம் போர்டு மாதிரி. ஜோதிடர்கிறவர் திருநெல்வேலியிலேருந்து மதுரை 50 கிலோமீட்டர்னு போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் ஜோசியர். அவர் வெறும் வழி தான் காமிப்பார், நீங்கள் தான் போகணும். எல்லா ஜோசியருமே அப்படித்தான். அவர் வழியை காமிப்பார், இந்த வழியில் போ உனக்கு நன்மை, நீங்கள் தான் இந்த வழியில் போகணும், நல்லதா கெட்டதா அது நீங்கள் டிசைட் பண்ணணும். அது அப்படித்தான் நடக்கும். அதனால கவலைப்படாமல் இருங்கோ. ரொம்ப டஃப்பாக இருக்குது, ஆனால் கடந்த காலங்களை விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ கன்னிராசி நேயர்களே, தைரியமாக இருங்கோ, மனதைரியமாக இருங்கோ. உங்களுடைய இஷ்ட தேவதை குலதெய்வதையை வழிபாடு செய்யுங்கோ. அந்த துர்க்கையை சொன்னேன், காளிகே ஸ்வாகா, ஓம் க்ரீம் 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 காளிகே ஸ்வாகா. படுத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 108 வாட்டி சொல்லிட்டு படுத்துக்கோங்க, மைண்டு கிளியர் ஆகும். ஓகேவா? நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.